அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப அற்புதமான ஒரு தீப வழிபாட்டு பதிவு. தை பிறந்தால் வழி பிறக்கும். இது வெறும் வார்த்தை மட்டும் கிடையாதுங்க, உண்மையாலுமே ஒரு 100க்கு 100% ஒரு கருத்துக்கும் கூட. ஏன்னா தை மாதம்னு வந்துட்டாலே நான் எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரு ஒளியும் பிறக்கும், ஒரு வழியும் பிறக்கும். அப்படி உங்களுடைய வாழ்க்கையில் ஒளி பிறப்பதற்கு, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர்வதற்கு ஒரு வெள்ளிக்கிழமையில் இந்த ஒரு பரிகார முறை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். இது நம்ம யாரோ ஒருத்தங்க சொல்லி அப்படியெல்லாம் செஞ்ச ஒரு வழிபாட்டு முறைகள் கிடையாது. காஞ்சி மஹா பெரியவா சொன்ன மிக அற்புதமான ஒரு தீப வழிபாட்டு முறை தான் இந்த ஒரு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. இப்போ இன்றைக்கி வந்திருக்கக்கூடியது முதல் வெள்ளிக்கிழமை. இப்போ இன்றைக்கி பதிவை நீங்கள் பார்த்த உடனே நீங்கள் செய்ய ஆரம்பித்தாலும் ஆரம்பிக்கலாம். இல்லைம்மா கொஞ்சம் லேட்டாக தான் பார்த்தோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, தை மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் நீங்கள் இந்த உங்கள் வீட்டில் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்ய ஆரம்பித்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு வெளிச்சம் பிறக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு தீப பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாத மனுஷங்களே கிடையாது. நம்ம நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம், எல்லாருக்குமே கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் கஷ்டங்கள் கொடுக்க தான் செய்கிறாரு. அதே நேரம் கஷ்டங்கள் நமக்கு வந்தாலுமே அதை தீர்ப்பதற்கான சக்தியையும் அந்த ஒரு பலத்தையும் அதிலிருந்து வெளியில் வருவதற்கான அந்த ஒரு வழிமுறைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் கடவுள் நமக்கு எப்படியாச்சும் கண்ணில் காமிச்சு கொடுத்துருவார். ஏன்னா நம்முடைய கர்மாக்களுடைய அடிப்படையில் தான் நமக்கு வந்து இந்த கஷ்டங்கள் எல்லாமே வருது. அதனால் நமக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து எப்படி வெளியில் வரணும்னு நம்ம யோசிக்கணுமே ஒழிய அப்படியே துவண்டு போய் நம்ம உட்காந்துடக்கூடாதுங்க. அப்படி குடும்பத்தில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இது எல்லாமே இருக்குது. சில விஷயங்கள் மனசில் வந்து ரொம்ப பாரமாக போட்டு நெருக்குது, வெளியில் யாருக்கிட்டையுமே சொல்ல முடியல. அந்த கஷ்டங்களை எப்படியாச்சும் சரியாகணும்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளவோ பரிகார முறைகள் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த ஒரு பரிகார முறையை நீங்கள் தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் நீங்கள் ஆரம்பித்து மட்டும் வச்சு பாருங்கள். அதுவும் சாட்சாத் காமாட்சி அம்மனை நினச்சி இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் உங்கள் வீட்டில் தீபத்தை ஏற்றி பாருங்களேன். ஏன்னா மொத்தம் இது 16 வார அகல் தீப வழிபாடு. அதாவது 16 வாரங்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில் நம்ம ஏற்றக்கூடிய ஒரு வழிபாடு. நீங்கள் இந்த 16வது வாரம் நமக்கு அந்த தீபம் ஏற்றி முடிக்கிறதுக்குள்ள நிச்சயமாக நீங்கள் என்ன நினச்சி வேண்டிக்கிட்டீங்களோ அந்த ஒரு காரியம் கண்டிப்பாக நடந்து முடியும். நம்பிக்கையோடு செஞ்சோன்னா கண்டிப்பாக வந்து இமீடியட் ரிசல்ட் நமக்கு கண்டிப்பாக உடனுக்குடனே கிடைக்கும். ஏன்னா மகா பெரியவா தன்னுடைய ஒரு பக்தர் ஒருத்தருக்காக கேட்டுக்கிட்டதுக்காக சொன்ன ஒரு வழிபாடு தான். அந்த பக்தனுக்கும் அந்த 16 வாரம் முடிவு அந்த முடியறதுக்குள்ளே கைமேல் பலன் கிடைத்ததுன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது, ஒரு அதற்கான சான்றுகளும் இருக்குது. அப்படி நம்முடைய மகா பெரியவா வந்து இந்த உலகத்தில் வந்து தெய்வத்தின் ரூபத்தில் இந்த பூமியில் மனுஷ பிறவி எடுத்து எல்லாருக்குமே குருவாக இருக்கார். நமக்கான நல்ல வழிகள், நிறைய வழிமுறைகள், அது ஆன்மீகத்தில் செய்ய முடியாத பல விஷயங்களை வந்து எளிமையான முறையில் காமிச்சு கொடுத்த குரு. அப்படிப்பட்ட மகா பெரியவா வந்து காமாட்சி அம்மன் மீது நம்பிக்கை வச்சு, காமாட்சி அம்மன் மீது பாரத்தை வச்சு இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி கொடுத்த ஒரு வழிபாடு தான் இன்றைக்கி இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாருடைய வீட்லேயுமே காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். காமாட்சி அம்மன் விளக்குன்னு சொன்னோம்னா அந்த காமாட்சி அம்மன் படம் போட்ட விளக்கு இருக்கும், இல்லாட்டி கஜலட்சுமி அந்த யானை முகம் போட்ட அந்த விளக்கு இருக்கும். அப்படி நம்முடைய வீடுகளில் உங்கள் வீட்டில் காமாட்சி அம்மன் திருவுருவப்படம் இருந்தால் நமக்கு விசேஷம். அப்படி இல்லாட்டி பூஜை அறையில் அந்த காமாட்சி அம்மன் தீபம் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதற்கு என்ன நமக்கு தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு மொத்தம் 16 வார வெள்ளிக்கிழமை நம்ம செய்யணும். 16 புதிய அகல் விளக்குகள் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே இருக்குமா, உபயோகப்படுத்திக்கலாமான்னு கேட்டால், என்னை கேட்டால் நீங்கள் வந்து இப்போ கார்த்திகை தீபத்துக்கு தான் வாங்கியிருக்கோன்னா நீங்கள் தாராளமாக உபயோகப்படுத்திக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்குது, 16 புதுசே வாங்கிக்கலாம், ஏன்னா ஒரு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனைக்கு நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு புதுசு வாங்கிக்கலாமான்னு கேட்டால் அது வந்து அவரவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் 16 விளக்குகள் தனியாக நல்லா சுத்தமாக கழுகி கழுகி வச்சு நீங்கள் தனியாக அப்படி ஒதுக்கி நீங்கள் ஒரு ஓரமாக ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. இதில் முதல் வாரம் ஒரு ஃபஸ்ட் அந்த வெள்ளிக்கிழமை வருது பார்த்தீங்களா, அந்த வெள்ளிக்கிழமையில் ஒரே ஒரு தீபம் மட்டும் தான் ஏற்றுறோம். நெய் அல்லது நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றி அந்த பொட்டு வச்சு நம்ம மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு சின்னதான ஒரு அகல் தட்டில் வச்சு நீங்கள் பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றுறீங்க. இப்போ முதல் வாரம் இப்போ காலையில் செய்கிறீங்கன்னா நீங்கள் அந்த 16 வாரமும் காலை நேரத்தில் செய்கிறது தான் நமக்கு நல்லது. இப்போ மாலை அப்படிங்கிறப்ப மாலையில் செய்கிறது நல்லது. அப்படி இப்போ உங்களுக்கு சுவாமிக்கு நெய்வேத்தியமாக என்ன வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டே ரெண்டு கல்கண்டு வைக்கலாம், இல்லாட்டி 2 வாழைப்பழங்கள் வைக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ அப்படி ஏதாவது எளிமையான முறையில் நீங்கள் வைக்கலாம். வச்சுட்டு உங்களுக்கு தெரிந்த அந்த பாடல் சொல்லலாம், ஸ்லோகங்கள் சொல்லலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் வச்சுட்டு முதல் வாரம் ஒரே ஒரு விளக்கு வச்சு நம்ம பண்ணுறோம். இரண்டாவது வாரம் கணக்கு இருக்குது பார்த்தீங்களா, அடுத்த வாரம் நமக்கு ஆகுது. அப்போ ஃபஸ்ட்டு வாரம் தீபம் ஏற்றின அந்த விளக்கையும் ரெண்டாவது வாரம் இந்த இன்னொரு புதுசாக ஒன்று எடுத்துகிட்டு வச்சு வைக்கணும். இப்போ நமக்கு இப்போ வெள்ளிக்கிழமையில் நமக்கு இந்த ஒரு பூஜை பண்ணுறோம். நீங்கள் சனிக்கிழமையில் இந்த விளக்கை நீங்கள் சுத்தப்படுத்தி நீங்கள் எடுத்து வச்சிடணும். இப்போ அடுத்த மூணாவது வாரத்துக்கு அப்போ முதல் வாரம், ரெண்டாவது வாரம் அந்த அகல் விளக்கு, அப்புறம் மூணாவது வாரத்துக்கு ஒரு புதிய அகல் விளக்கு. அப்படி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வாரமும் சேர்த்து அப்படி 16வது வாரத்துக்கு 16 அகல் விளக்குகள். அதாவது இப்போ நான் எங்கள் வீட்டில் நான் இந்த பூஜை ஒன்று பண்ணியிருக்கேன். அப்படி வந்து நமக்கு ஃபஸ்ட்டெல்லாம் அந்த பித்தளை தட்டு நம்ம வீட்டில் இருக்கிறது நம்ம கரெக்டாக இருக்கும். அப்புறம் நம்ம பெரிய தாம்பாளம் கூட வச்சு கூட தீபம் ஏற்றலாம். ஆனால் அந்த 16வது வாரம் 15வது வாரம் வரப்பெல்லாம் நமக்கு கண்டிப்பாக அந்த பித்தளை தட்டு பத்தவே பத்தாது, தாம்பாளமும் பத்தவே பத்தாது. அப்போ இதே மாதிரி ஒரு வாழை இலையில் வச்சுட்டு நீங்கள் வந்து 10 வார விளக்குகளுக்கு மேலே நமக்கு வைக்க முடியாது. அப்போ சின்னதான ஒரு வாழை இலை போட்டு இது மாதிரி நீங்கள் கரெக்டாக சுவாமி அந்த பூஜை ரூமில் வச்சு நீங்கள் தீபம் ஏற்ற ஆரம்பிச்சிருங்க. இப்படி எளிமையான முறையில் அந்த 16வது வாரம் நீங்கள் பண்ணுறப்ப நீங்கள் அப்போ சுவாமிக்கு வந்து உங்களால் முடிஞ்ச நைவேத்தியம் எப்போ எளிமையானது வைக்கிற மாதிரி கொஞ்சம் கூடுதலாக சக்கரை பொங்கல் வச்சு அந்த கடைசி வாரம் மட்டும் ஒரு வெத்தலை பாக்கு பழம் கொஞ்சம் சக்கரை பொங்கல் ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள் உங்களுக்கு தெரிஞ்சதை வச்சுட்டு தீபதூப ஆராதனைகள் பண்ணி நீங்கள் உங்களுடைய பூஜைகள் முடிச்சுக்கணும். இப்போ 16வது வாரம் உங்கள் வீட்டுக்கு யாராச்சும் ஒரு சுமங்கலிகளோ பெரியவங்களோ யாரையாச்சும் கூப்பிட்டு கூட நம்ம சுவாமிக்கு அந்த தாம்பூலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தாம்பூலத்தை கூட நீங்கள் அவங்களுக்கு வச்சு கூட கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் கூட வாங்கிக்கலாம். இப்படி இந்த முறையில் 16 வாரம் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி யார் ஒருத்தங்க மனநிறைவோடு இந்த பூஜையை வந்து செஞ்சு முடிக்கிறாங்களோ நிச்சயமாக அவர்களுடைய வேண்டுதல் எப்படிப்பட்ட வேண்டுதலும் பலிக்கும். ஏன்னா இந்த 16வது வாரம் முடியறதுக்குள்ளே அதற்கான அந்த ஒரு காரியங்கள், அந்த ஒரு விஷயங்களானது நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக நமக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரம் காஞ்சி மஹா பெரியவா சொன்ன பரிகாரம். இதற்கு இடையில வந்து நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். இப்போ பெண்களுக்கு இந்த பீரியட்ஸ் ஆயிடுச்சு, அப்போ என்ன பண்ணுறதுன்னா தாராளமாக அந்த ஒரு வாரத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த வாரத்துலேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஆனால் மற்ற காரணத்துக்காக இந்த ஒரு வழிபாடானது எக்காரணம் கொண்டும் தடைப்படக்கூடாது. இப்போ வெளியூருக்கு போகிறது, கல்யாணத்துக்கு போகிறது, இல்லை வேறு எங்கேயாச்சும் டூர் போகிறது, இது மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு இந்த ஒரு வழிபாடு கண்டிப்பாக தடைப்படக்கூடாதுங்க. அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். அதனால் எப்படிப்பட்ட துன்பங்களும் துயரங்களும் போகிறதுக்கு இந்த தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை உங்கள் வீட்டில் நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. வாழ்க்கையில் தீர்க்க முடியாத கஷ்டங்கள், தீராத துன்பங்கள், இது எல்லாத்துக்குமே நிச்சயமாக இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு உதவியாக இருக்கும். அதனால் நம்பிக்கையோடு பண்ணுங்க, நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.